Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் முன்னேற்றம் பற்றி சிந்திப்போம். முன்னேற்றம் என்பது பொதுவாகவே நம்ம எண்ணங்களை நம்ம உயர்வாக்கி நம்முடைய காரியங்களில் கவனம் செலுத்தி போனோம்னா நிச்சயமாக அதை நம்ம முன்னேற்றம் அடைவோம். பெரும்பாலும் முன்னேற்றம் சொன்னால் பணம், பதவி இது மட்டும்தான் சார்ந்ததுன்னு நினைக்கிறாங்க. முன்னேற்றம் அப்படிப்பட்டு அது மட்டும் சார்ந்தது அல்ல. நமது நடை, உடை, பாவனை, வாழ்க்கை முறை, நேர்மை, உண்மை இதையெல்லாம் சார்ந்தது தான். எனவே நம்ம சின்ன வயசுலேயே நம்ம நடை, உடை, பாவனையில் உயர்ந்து வாழ்ந்து உண்மையுடன் நேர்மையாக இருந்தோம்னு சொன்னால் நமக்கு உயர்ந்த இலக்குகளை அமைத்து கொண்டு அதை நோக்கி நம்ம பயணம் செய்கிறதுக்கு சிறப்பாக அமையும். அப்படி நாம் அந்த பயண இலக்குகளை அமைத்து கொண்டு நம்ம கவனம் சிதறாமல் முயற்சியோடு அறிவு துணை கொண்டு அந்த இலக்கை நாம் அடைந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாமல் இலக்கு ஒன்று வச்சுட்டு நம்ம சோம்பலோட அந்த பல பல கவனங்களை சிதற விட்டு நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய இலக்கை அடைய முடியாது. இந்த இலக்கை அடைய முடியாததுக்கு காரணம் யாரோ இல்லை, இன்னைக்கு நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நாம் தான். யாரும் நம்மை இப்படி ஆக்கலை. அதை நம்ம திட்டமிட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாட்டி அந்த திட்டமிடாத வாழ்க்கை என்ன விளைவை ஏற்படுத்துமோ அதில் தான் இருப்போம். திட்டமிட்டு கவனம் சிதறாது அறிவோடு வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி அடையும். அதனால தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்முடைய இலக்குகளை திட்டமிட்டு சோம்பலின்றி அதனுடைய அறிவோடு கூடிய அந்த கவன சிதறலின்றி அந்த இலக்கை வெற்றிகரமாக அமைவதற்கு நாம் என்றும் கவனமுடன், அறிவுடன், ஆற்றலுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை பெறுவோம். முன்னேறுவதற்கு வழி நம்முடைய இலக்குகளை நாமே அமைத்து நாமே திட்டமிட்டு அதில் வெற்றி அடைவதே. நன்றி.